அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்ன பத்ததி முறையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆண் ஜாதகர், 53 வயசு ஆகுது. இவர் வந்து ஒரு ஜோதிடருங்க. ஏற்கனவே இவர் ALP ஜோதிட முறையை பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ என்னை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா, என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேள்வி கேட்டிருந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜோதிடர்களும் மருத்துவர்களும் ஒருவர் தான், அந்த மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி பொதுவுடைமூர்த்தி ஐயாவும் அப்படி தான் சொல்லுவார். ஸோ எதனால் மருத்துவரும் ஜோதிடரும் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மருத்துவர்கிட்ட போயிட்டு எனக்கு என்ன நோய் இருக்குது கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவர்கிட்ட கேட்க மாட்டோம் இல்லையா? 2 நாளாக எனக்கு காய்ச்சல் இருக்குங்க, ஒரு வாரமாக வயிற்று வலி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கேட்போம். எதனாலனா அவர் சரியான மருந்து மாத்திரைகளை வந்து கொடுக்கறதுக்காக நாம் அதை சொல்லி தான் கேட்கணும். அந்த மாதிரி தான் ஜோதிடர்களும் சரி. அவங்கள நான் வந்து அவர் வந்து நான் டெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னை பற்றி சொல்லுங்களேன், எனக்கு நடந்ததை பற்றி சொல்லுங்கள், நடக்கிறத பற்றி சொல்லுங்கள், இனி நடக்க போகிறத சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அவங்கள டெஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம எப்பயுமே அதை பண்ணக்கூடாது. அது வந்து தவறுதலான ஒரு விஷயம். இருந்தாலும் இவர் ஜாதகத்தை நான் ஏன் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ALP முறையில் துல்லியமாக வந்து உங்களை 3 காலத்தையுமே சொல்ல முடியும். எதனால் எனக்கு நடந்தது, ஏன் நடந்தது, இப்போ என்ன நடந்துட்டுருக்கு, இனி எப்படி நடக்கும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து துல்லிதமாக வந்து நம்ம சொல்ல முடியும். அது சொல்ல முடியும் அப்படிங்கிறதுக்காகவும் அவருக்கு இதை உணர்த்தணும். என்ன கேள்விக்கு வரீங்களோ அதை தான் நம்ம சொல்லணும் பொதுவாக. இருந்தாலும் அவர் ஏற்கனவே ஒரு ஜோதிடர், நம்ம சொல்கிறத புரிஞ்சுப்பாரு. சொன்னதுக்கப்புறம் அவருக்கு எடுத்து சொன்னேன், இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்துட்டு யார்கிட்டையும் போய் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். கடைசியாக அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ இவர் இந்த ஜாதகருடைய பிறப்பு லக்னம்னு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், நடப்பு ALPன்னு பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம், பூராடம் 4 போயிட்டுருக்கு. குரு பார்த்தீங்கன்னா 11ல் இருக்காரு, சுக்கிரன் 11ல், இந்த மாதிரி இருக்காரு. சரிங்களா? ஜாதகர் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியோட தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரொம்ப மன மகிழ்ச்சியாகவும் இருக்கிறாரு. உங்களுடைய மனைவியோட கடந்த 3.5 ஆண்டுகளாக உங்களுக்கு சண்டையா பிரச்சனையா பிரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அவர் ஆமா எப்படி சொன்னீங்க அப்படின்னு சொன்னார். இதுக்கே வந்து அவர் ஆச்சரியப்பட்டார் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு சொன்னதுக்கு. இது நீங்க பிரிஞ்சு இருந்தாலுமே நீங்க ரொம்ப மன மகிழ்ச்சியா தானே இருப்பீங்க, நீங்க திரும்ப சேர்ந்து வாழணும்னு விருப்பப்பட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டிருந்தேன். ஆமாங்க, நான் பிரிஞ்சிருந்தாலும் நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன், ஆனால் எங்களுக்குள்ள சண்டைகள் வந்து வந்துட்டு தான் இருக்கு, இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக 3.5 வருஷமா அந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இவருக்கு தனுர் லக்னம் போயிட்டுருக்கு, சரிங்களா? இந்த ஜாதகர் வந்து மன மகிழ்ச்சியாக இருக்கார், அது வந்து உங்களுக்கு குருவே காட்டிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த லக்னம் எப்போ ஆரம்பிச்சதோ அதுலேருந்தே இவருக்கு அந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும். மனைவியோட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இரண்டாம் தாரம் வந்து இவருக்கு வந்து ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இரண்டாம் தாரம் ஆக்டிவேட் ஆகும்போது முதல் மனைவியோட பிரச்சனைகள் வந்து வரத்தான் செய்யும். இப்போ இவர் வந்து கேட்டிருந்தாருன்னா, என் மனைவியோட வாழ்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நாம் அதுக்கான வழியை வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்போம். அது என்ன வழினா, மறுதாலி கட்டிட்டு நீங்கள் சேர்ந்து வாழும்போது திரும்பவும் இந்த பிரிவு பிரச்சனைகள், இரண்டாம் தார அமைப்பு இதெல்லாம் வந்து வராது அப்படின்னு சொல்லியிருப்போம். அவர் கேட்கலனாலுமே நானே எடுத்து சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் இந்த சண்டைகள்லாம் தீரணும், பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரணும்னா நீங்கள் கண்டிப்பாக மறுதாலி கட்டிட்டு தான் உங்கள் மனைவியோட சேர்ந்து வாழணும், அப்படி இருக்கும்போது தான் அது நிலைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இருந்தாலும் அவர் அதை பற்றி கேட்கல. அவர் வந்து ஏன்னா மனமகிழ்ச்சியாக தான் இருக்கார் ஜாதகர், அதனால் சரிங்களா. இப்போது இந்த மாதிரி ஜாதகம் வந்து இப்போ நான் எல்லா கிரகத்தையுமே எடுத்துக்கல. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியனும் 11ல் தான் இருக்கார். இவர் இந்த லக்னம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி தான் இருப்பார். நல்லா மகிழ்ச்சியாக தான் இருப்பார். மனைவி கூட பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், சரிங்களா. இந்த மாதிரி தான் எடுத்து சொன்னோன்னு அவருக்கு ரொம்ப ஆச்சரியம். அதே மாதிரி அசந்து போயிட்டார். ஏன் இப்படி சொல்கிறீங்க, குறிப்பிட்டு இந்த வருடங்கள்லேருந்து இந்த வருடங்கள் அப்படின்னு நான் சொல்லும் போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த முறையை உருவாக்கி கொடுத்த உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் கடைசியாக சொன்னது இதுதான், ஆச்சரியமாக இருக்குங்க. அதனால் நானும் இதை எப்படி வந்து கற்றுக்கிறேன், நான் எனக்கு கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் இருக்குது, நான் வந்து கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் தாராளமாக வந்து இதுக்கு இந்த முறையை கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன எதுவுமே தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத அவசியமே இல்லை. நீங்கள் எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, கட்டத்துலேருந்து ராசிகள்லேருந்து அதிபதிகள்லேருந்து நட்சத்திரங்கள்லேருந்து எல்லாமே வந்து நம்மளுடைய வகுப்பில் உயர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களும் ALP ஆசிரியர்களும் எல்லாமே வந்து வழிகாட்டுதலாக இருப்பாங்க, சொல்லி தருவாங்க. இந்த நேரத்தில் ALP ஆசிரியர்களுக்கும் ALP மாணவர்களுக்கும் புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கும் அனைவருக்கும் எனது நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.